My dear aspirants, welcome back to Yazhnila IAS Academy. So typist மாதிரி ஸ்டெனோ டைபிஸ்ட்டுக்கும் 2, 3 and 4க்கு எந்த கவுன்சிலிங்குமே நடக்கலை. டைபிஸ்ட்லேயே 2 and 3க்கு நடக்கலை. அதே மாதிரி இங்கே 2, 3, 4க்கு எதுவுமே நடக்கலை. எம்பிசியை விட பிசிஎம்லையும் எஸ்சி எஸ்டியில் வேக்கன்சி அதிகமாக இருக்குது. என்ன ரீசன்? அதே மாதிரி பிசியை விட எஸ்சியில் அதிகமாக இருக்குது. என்ன காரணமாக இருக்கும்? எஸ்டிக்கு இங்கே வேக்கன்சியே கிடையாது. ஒரு பர்டிகுலர் போஸ்டிங்கில் அவங்க எடுக்க முடியுமா முடியாதா அந்த போஸ்டிங்கை, என்ன ரீசன், எதுக்காக முடியும் இல்லை முடியாது அப்படிங்கிறது. ஷார்ட்ஃபால் வேக்கன்சி, பேக்லாக் வேக்கன்சினா என்ன அப்படிங்கிறத கிளியராக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். Phase 2 எப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும், ஓகே, சப் கேட்டகரி வைஸ் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறது, ஓவராலாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற சம்மரி எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ TNPSC அவங்க வேக்கன்சி ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்கிற 15 டேபிள், கிட்டத்தட்ட 15 டேபிள் இருக்கும். அதை எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி நம்ம ஜேஏ அண்ட் டைபிஸ்ட்டுக்கு பண்ண மாதிரி இங்கே எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணி Steno Typist 1, 2, 3 and 4 ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேபிள். எஸ், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இந்த சிம்பிளான விஷயங்களை பார்க்க போகிறோம். என்டையராக நம்ம இதுவரை சொன்ன விஷயங்களையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் சம்மரியில் போயிடுவோம் என்ன அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லணும், இந்த கவுன்சிலிங்க்கு மெமோ, அதாவது ஒரு PDF மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த இவங்கள தான் வந்து கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர்ஸ் எல்லாம். ஓகேவா? ஸோ அந்த நம்பர்ஸ் கொடுக்குறப்போ அதில் Typist 1, Steno 1, Steno 2, Steno 3, Steno 4ன்ட்டு mention ஆகியிருந்திருக்கும். அதில் ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன போஸ்ட் கோட் எலிஜிபிள் அப்படிங்கிறதும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அதில் எவ்வளோ பேரை கூப்பிட்டுருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பட் இங்கே அதை விட எக்ஸ்ட்ரா போஸ்ட் கோடையும் கூப்பிட்டுருக்காங்க. ஓகேவா? Which means அந்த பர்டிகுலர் பிடிஎஃப்ல இல்லாதது. பட் இது புது வேக்கன்சி அப்படின்னு கேட்டால் இல்லை. ஓகேவா? நோட்டிஃபிகேஷனில் ஏற்கனவே இருந்தது. பட் அந்த ஸ்டெனோவோட PDF வந்து விடுறப்போ என்னென்ன போஸ்டிங்க்கு கவுன்சிலிங் அப்படின்னு சொல்கிறப்ப மேபி மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது. ஸோ அதில் மிஸ் பண்ணிவிட்டு இப்போ இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றையும் கிளாரிட்டியாக பார்ப்போம். அது வந்து ஸ்டெனோ Typist 1 and 4ல் தான் இந்த போஸ்டெல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ கிளியர் கட்டாக பார்ப்போம் என்ன ஏது அப்படிங்கிறது. Steno 1 426 total vacancy, fill ஆனது 318, பேலன்ஸ் இருக்குது 108. ஓகேவா? ஸோ இதில் போஸ்ட் கோடு 23003671. ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு போஸ்ட் கோடு என்னன்னா TN ministerial service, அதுக்கப்புறம் வந்து TN urban habitat development board 3671ங்கிறது TN urban habitat development board 2300. So row number 3 பற்றி நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேவா? தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எஸ், இப்போ கிளியராக இருக்கும் ரோ நம்பர் 3. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து ரோ நம்பர் 4ல் 1085 அப்படிங்கிறது TN legislative assembly, 1078. Okay, 78 அப்படிங்கிறது வந்து செக்ரட்டரியேட், அதாவது லா அண்ட் ஃபினான்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ 4300 பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ், வேற வேற டிஸ்ட்ரிக்டில் மோஸ்ட் ஆஃப் the டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸும் நம்ம எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஓகே, ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சி ரிப்போர்ட்லையும் ஓவராலாக இதில் சப் கேட்டகரிஸ் எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? பர்சனல் கிளர்க் அப்படிங்கிறது தமிழ்நாடு ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன், அதில் எவ்வளோ வேக்கன்சி. அதுக்கப்புறம் 3675 அப்படிங்கிற TN Urban Finance and Infrastructure Development Corporation அப்படிங்கிறது 3680 வந்து டிஎன் எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன். ஓகேவா? ஸோ 2300 3671 சேர்த்து 240 வேக்கன்சி. அதில் மோஸ்ட் ஆஃப் the vacancy வந்து 2300ல தான். ஓகேவா? ஸோ அதில் 240 195 ஃபில் ஆயிடுச்சு, 45 இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1085 1078ல் வந்து மொத்தமே 9 வேக்கன்சி தான். அதில் 6 ஃபில் ஆயிடுச்சு, 3 இருக்குது. நான் அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுங்கிறது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் 5 வேக்கன்சி, 10 வேக்கன்சி, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் 20, 15, 17 வரையும் கூட இருந்துச்சு. எல்லாம் சேர்த்து 167 வேக்கன்சி. ஓகேவா? ஸோ அதில் 110 ஃபில் ஆயிடுச்சு, 57 அவைலபிளில் இருக்குது. ஓகே, 3673 அதில் 2 டோட்டலாக இருந்தது, 1 போயிடுச்சு, 1 இருக்குது. 3675 3680. ஓகேவா? இதில் 8 மொத்தம், 6 போயிடுச்சு, 2 இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. டோட்டலாக நம்ம சொன்ன மாதிரி 426 டோட்டல். அதில் 318 ஃபில் ஆயிடுச்சு, 108 இன்னும் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ஸோ ஸ்டெனோ 2வில் ஏற்கனவே பிடிஎஃப்ல கொடுத்துருந்தது தான், எக்ஸ்ட்ரா இந்த போஸ்ட்டும் ஆட் பண்ணல. மொத்தம் 30 போஸ்டிங். ஓகேவா? மொத்தம் 30, 30ல் 30மே அப்படியே இருக்குது. நான் சொன்னேன் தெரியுமா, Typist மாதிரியே ஸ்டெனோலையும் 2, 3, 4க்கு வந்து கவுன்சிலிங்கே நடத்தாமல் அடுத்த ஃபேஸ்க்கு போயிட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ அது கிளியராக அங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. 2ல் 3ல் 4ல் இதில் வந்து அப்படியே என்ன டோட்டல் இருக்கோ அந்த வேக்கன்சி அவைலபிளில் வந்து அப்படியே இருக்கும். ஓகேவா? Which means எதுவுமே இன்னும் ஃபில் ஆகலை அப்படின்னு அர்த்தம். ஓகே, இங்கே 4 கோடு கொடுத்துருக்கு, 3666, 3669, 3672 அப்படிங்கிறது. ஓகேவா? 3666 அப்படிங்கிறது Tamil Nadu Pollution Control, 3669 Tamil Nadu Institute of Labour Studies, அதுக்கப்புறம் வந்து 3672 CMDA Chennai Metropolitan Development Authority, 3756 Electronics Corporation of Tamil Nadu Limited அப்படிங்கிறது. ஓகேவா? இதில் 3666ல் 17 போஸ்டிங்கு, 3669ல் 2, 3672ல் 10, 3756ல் 1, மொத்தமாக 30 இருக்குது. ஸ்டெனோ 3ல் வந்து ஒரே ஒரு போஸ்ட் கோடு தான். ஓகேவா? 8 வேக்கன்சி. அதில் வந்து 3682 Tamil Nadu Industrial Development TIDCO. Okay, டிட்கோன்னு சொல்லுவாங்க, அதுக்கு 8 வேக்கன்சி, 8 அப்படியே தான் இருக்குது. ஸோ ஸ்டெனோ 4 இதில் தான் சொன்னோம். ஏற்கனவே வந்து அந்த பிடிஎஃப்ல மென்ஷன் பண்ணி எது கவுன்சிலிங் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தது. ஒரே ஒரு போஸ்டிங் 3770. இதுக்கு கூப்பிட்டதுமே ரொம்ப கம்மியாக தான் கூப்பிட்டுருந்தாங்க இந்த ஒன்றை கன்சிடர் பண்ணி. பட் இங்கே வந்து எக்ஸ்ட்ரா 3 இது. ஓகேவா? 3னா 15 போஸ்டிங், மொத்தம் 16 இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ 1 32, அதுக்கப்புறம் 3770ல் 1, 3287ல் 1, 3497ல் 1, தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பிளான்டேஷன். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன 3770 தமிழ்நாடு மேரிடைம் போர்டு, அடுத்து ரெண்டாவது 3287 Tamil Nadu Corporation for Corporation for Development of Women, ஓகேவா? So last person assistant Doctor MGR Medical University, அதில் 13, மொத்தம் 16 உங்களுக்கு, ஓகேவா? ஸோ மொத்தம் 16 வேக்கன்சி இதில் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ லாஸ்ட்டாக அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சம்மரி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வேக்கன்சி வைஸ் எவ்வளோ இருக்குது, ஒவ்வொரு சப் கேட்டகரி வைஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்ப்போம், ஓகேவா? அதுக்கு வந்து வேறு எதுவும் இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த எஸ்டிக்கு வேக்கன்சி இல்லை, பட் என்ன அப்படிங்கிறது பிசி எம்பிசி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம இதில் பார்ப்போம் அடுத்து வர இதில், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், ஜிடி இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது இந்த ஜென்ரல் ஜிடிங்கிற ஜென்ரல் டர்ன், ஜென்ரல் டர்னுக்கு எவ்ரி ஒன் is eligible அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சிருக்கும். ஃப்ரெஷர்ஸ் கொஞ்சம் பேருக்கு மேபி ஐடியா இல்லாமல் இருக்கலாம், ஓகேவா? அவங்களுக்காக இன்னொரு தடவை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜிடியில் நீங்கள் எந்த ரிசர்வேஷன் கம்யூனிட்டியாக இருந்தாலும் you are automatically eligible for your reservation community, கரெக்டாக? அதை தாண்டி ஓப்பன் கேட்டகரியிலையும் நீங்கள் போகலாம், அதுக்கும் நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஓப்பன் கேட்டகரினா எல்லா கம்யூனிட்டிலையும் இருக்கிறவங்களும் போட்டிக்கு வருவாங்க, ஓகே. ஸோ அதில் ஓசியாக இருக்கலாம், எஸ்சியாக இருக்கலாம், எம்பிசியாக இருக்கலாம், பிசியாக இருக்கலாம், எஸ்டி, பிசிஎம் யாராக இருந்தாலும் நீங்கள் டாப் மார்க் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நீங்கள் ஈவன் தோ பிசியாக இருந்தாலும் எம்பிசியாக இருந்தாலும் உங்களோட சப் கேட்டகரியில் உங்களோட கேட்டகரியில் குறையாது வேக்கன்சி, இங்கே தான் ஃபில் ஆகும், ஜிடியில் தான் ஃபில் ஆகும். இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், ஓகேவா? ஸோ இதில் நிறைய விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னா நான் ஒரு ஓவராலாக ஒரு ஸ்ட்ரக்சர் தான் சொல்கிறேன். இதில் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களோட இதில் போகும், ஓகேவா? ஸோ உங்கள் வேக்கன்சி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஜென்ரல் 49 ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம், ஜென்ரலில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் 12க்கு 12 போயிடுச்சு. எக்ஸ் சர்வீஸ்மேன் 5 இருக்குது. Blind, general blind, general deaf, general multi disability, ஓகேவா? ஸோ இந்த பிளைண்ட் அந்த இது பேர் என்ன, ஃபிசிக்கலி சேலஞ்சு கேட்டகரியிலையும் அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரிலையும் டிஸ்ட்ரிபியூட் கேட்டகரியில் மட்டும்தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் விமன் பிஎஸ்டிஎம் முடிஞ்சிருச்சு, ஓகேவா? ஸோ அதே மாதிரி பிசியில் பார்த்தீங்கன்னா BC general, BC PSTM, okay. பிசியில் ஜென்ரலும் பிசியில் பிஎஸ்டிஎம்மும் முடிஞ்சிருச்சு, ஓகேவா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியும் அந்த மாதிரி ஃபிசிக்கல் சேலஞ்சு கேட்டகரியும் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தெரியும் 19, 20. So women PSTM completed. Destitute widow PSTM இருக்குது, ஓகே. டிஸ்ட்ரிபியூட் பிஎஸ்டிஎம் கூட பிசியில் கிடையாது, ஓகேவா? டெஸ்டிடியூட் விடோ தான் இருக்குது 2. அதுக்கப்புறம் எம்பிசி பார்த்தீங்கன்னா 32, ஓகேவா? ஸோ 32 ஜென்ரலில் MBC general, MBC general PSTM வந்து இந்த ஜென்ரலுக்கு நல்லா மீனிங் பார்த்துக்கோங்க. ஜென்ரல் இந்த ஜி இருக்குல்ல, இப்போ ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதுக்கு வந்து both men and women are eligible. அதுக்கப்புறம் எந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் டாப்பில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக இதில் போயிடுவீங்க. Which means PSTM வச்சுருக்கணும்னு அவசியம் கிடையாது, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, வேறு மேபி டிசபிலிட்டி எதுவுமே இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு கேட்டகரியில் எம்பிசியில் ஜென்ரலில் இருந்தீங்கனாலே you are eligible for this அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஆர்த்தோ ஒன்று இருக்குது, டெஃப் ஒன்று இருக்குது, மல்டி டிசபிலிட்டி போயிடுச்சு, women PSTM yes done. So destitute widow DW மட்டும் இருக்குது எம்பிசியை பொறுத்த வரையும். பிசிஎம் பாருங்க 40 மொத்தம் இருந்த பிசிஎம் ஜென்ரலில். ஓகேவா? 23 இருக்குது, 23 போயிடுச்சு, 17 இருக்குது. வேறு எல்லாமே ஒவ்வொன்று தான். BCM general PSTM, BCM women, BCM destitute widow இது எல்லாமே அதில் வந்து ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மும் விமனும் போயிடுச்சு. ஓகேவா? மீதி ஜென்ரலில் தான் இப்போ 17 இருக்குது. அதுக்கப்புறம் டெஸ்டிடியூட் விடோவில் 1 இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா எஸ்சிஏல வந்து மொத்தம் 4, அதாவது எஸ்சிஏ ஜென்ரலில் 4ல் 3 போயிடுச்சு, 1 இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 2ல் 1 போயிடுச்சு, 1 இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் எதுவுமே ரெண்டுமே போயிடுச்சு, எதுவுமே இல்லை. இப்போது டெஸ்டிடியூட் பிஎஸ்டிஎம்மில் 2 இருக்குது. ஓகேவா? ஸோ ஜென்ரல் எஸ்சிலையும் அதே மாதிரி இருக்குது, நிறையா இருக்குது. அப்படியே ஸ்க்ரால் பண்ணுற பார்த்துக்கோங்க, எஸ்சி எஸ்டி. ஓகே, ஸோ இதில் நம்ம இப்போ மேஜராக அடுத்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஷார்ட்ஃபால் வேக்கன்சி, அதுக்கப்புறம் பிசியை விட எப்படி எஸ்சியில் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி எம்பிசியை விட பிசிஎம் எஸ்சி எஸ்டியில் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஷார்ட்ஃபால் வேக்கன்சி, அதுக்கப்புறம் பேக்லாக் வேக்கன்சி, எஸ்டிக்கு வேக்கன்சி கிடையாது, எடுக்க முடியாதான். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த ஒரு பர்டிகுலர் இதில் இந்த ஒரு டேபிளில் இப்போ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா பாருங்கள், நல்லா பாருங்கள். பிசிக்கு எவ்வளோ இருக்குது? பிசிக்கு வந்து 42 இருக்குது. ஓகேவா? பிசி ஜென்ரலில். எஸ்சிக்கு 51. ஸோ பிசிக்கு எவ்வளோ ரிசர்வேஷன், எஸ்சிக்கு எவ்வளோ ரிசர்வேஷன் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ பிசிக்கு அதிகம் எஸ்சியை விட. பட் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இதுக்கு 15%, அதுக்கு 26.55%, கிட்டத்தட்ட ஒரு 10% மேலே அதிகம். கரெக்டாக? அப்படி பார்க்குறப்போ வேக்கன்சி எப்படி இருக்கணும்? பிசியில் அதிகமாக இருக்கணும். ஆனால் எஸ்சியில் அதிகமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் பேக்லாக் வேக்கன்சி, ஷார்ட்ஃபால் வேக்கன்சி அப்படிங்கிறத இங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒரு வேக்கன்சி ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை ஃபில் பண்ணுறாங்கன்னா கரண்ட் வேக்கன்சி, பேக்லாக் வேக்கன்சின்னு இருக்கும். ஓகேவா? கரண்ட் வேக்கன்சி தான் 69% ரிசர்வேஷன் என்னவோ அந்த ரிசர்வேஷனில் பண்ணுவாங்க, பண்ணி எல்லா கேட்டகரிலையும் பிரித்து வைப்பாங்க. பட் பேக்லாக் வேக்கன்சியோ ஷார்ட்ஃபால் வேக்கன்சியோ லாஸ்ட் டைம் எந்த கேட்டகரியில், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்சிஏனா எஸ்சிஏல ஜென்ரலில் ஃபில் பண்ணாமல் விட்டுருந்தாங்களா, இல்லை எஸ்சிஏல ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மா, எஸ்சிஏல விமன் பிஎஸ்டிஎம்மா அப்படின்னு பார்த்துட்டு எதில் ஃபில் ஆகலையோ இப்போ கொண்டு வந்து டேரெக்டாக அதில் போட்டுருவாங்க. அதில் வந்து ரிசர்வேஷன்லாம் திரும்ப ஸ்பிளிட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஓகேவா? That is the reason பிசிஎம்மில் 40 இருக்கிறதுக்கு காரணம் கிட்டத்தட்ட 32 பேக்லாக் வேக்கன்சி பிசிஎம் ஜென்ரலில் ஃபில் பண்ணுறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி அது வந்து ஷார்ட் ஃபாலாக இருந்திருக்கலாம், இல்லை பேக்லாக்காக இருந்திருக்கலாம். ஓகேவா? அந்த ஒரு வேக்கன்சியை ஃபில் ஆகாததை இப்போ கொண்டு வந்து ஃபில் பண்ணுறதுனால அதில் வந்து ரிசர்வேஷன்லாம் பார்க்க மாட்டாங்க. Which means மற்றதுக்கு ஸ்ப்ளிட் பண்ண மாட்டாங்க. எதில் சேர்க்கணுமோ, எதில் ஃபில் ஆகாமல் இருந்துச்சோ லாஸ்ட் டைமு அதை அப்படியே இங்கே கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. ஓகேவா? ஸோ அதனால தான் பிசி ஜென்ரலில் எல்லாமே அப்படியே இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் இங்கே வந்து இதில் கம்மி, இதில் வந்து பேக்லாக் வேகன்சி கிடையாது, கரண்ட் வேகன்சி மட்டும்தான் இருக்கும் பிசியில். ஓகேவா? எஸ்சியில் தான் சொன்னோம், அதை விட அதிகமாக இருக்குன்ட்டு. பிசி ஜென்ரலில் 42, எஸ்சி ஜென்ரலில் 51. This is the reason. ஓகேவா? இன்னொரு விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இங்கே என்ன அப்படின்னா என்ன இருக்குதோ ஓவரால் வேகன்சியில் 20% வந்து பிஎஸ்டிஎம் கொடுத்துடணும்ல. எஸ்சி ஜென்ரல்லே ஜென்ரலில் 51 இருக்குன்னா பிஎஸ்டிஎம் ஒரு 4 சீட்டு மட்டும் தான் வருது அப்படின்னா ரீசன் எஸ், நான் சொன்ன மாதிரி கரண்ட் வேகன்சி என்னவோ அதுக்கு மட்டும் தான் ரிசர்வேஷன். பேக்லாக் வேகன்சிக்கு எந்த ரிசர்வேஷனும் கிடையாது. பேக்லாக் வேகன்சி டைரெக்டாக எஸ்சி ஜென்ரலில் அப்ளை பண்ணிட்டாங்க. கரண்ட் வேகன்சியில் என்ன கொடுக்கணுமோ ரிசர்வேஷன் அது மட்டும் பிஎஸ்டிஎம்க்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இதே கேஸ் தான் எம்பிசியை விட பிசிஎம், எஸ்சி, எஸ்டி கூட அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இந்த பேக்லாக் அண்ட் ஷார்ட்ஃபால் வேகன்சிஸ் பற்றி தான். ஓகேவா? இதெல்லாம் முன்னாடி நிரப்பப்பட வேண்டிய, முன்னாடி நிரப்பப்படாமல் விட்ட காலி பணியிடங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதில் மேக்ஸிமம் எல்லாம் பார்த்துட்டோம் நம்ம. இப்போது ஸ்டெனோ 2, ஸ்டெனோ 1க்கு இன்னொரு தடவை வேணால் ஸ்க்ரால் பண்ணுறேன், அப்படியே பார்த்துக்கோங்க. ஓகேவா? நிறுத்தி எந்த இடத்துல பார்க்கணுமோ பார்த்துக்கோங்க. Okay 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 okay, screen தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா? எஸ், ஸ்க்ரால் பண்ணுறது கரெக்டாக வருது. இவ்வளோதான், 426 முடிஞ்சு. ஸ்டெனோ 2, ஓகே, ஸ்டெனோ 2வில் 30 வேக்கன்சி தான், ஃபில்டு ஒன்றுமே கிடையாது. டோட்டல் வேக்கன்சி அப்படியே இருக்குது. ஸோ எது எதில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நான் ஏற்கனவே அதில் 4 டேபிள் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளையும் கம்பைன் பண்ணதுனால உங்களுக்கு கொஞ்சம் ரெஃபரன்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். யாராவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்டாப் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இங்கே தான் நோ வேக்கன்சி ரிப்போர்ட்டட் எஸ்டிக்கு இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் வந்து நான் எஸ்டி இல்லாதனால எதாவது எடுக்க முடியாதா அப்படின்னா எடுக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஜிடியில் எல்லாருமே எலிஜிபிள், ரைட்டா? ஸோ அதனால் நீங்கள் எஸ்டி கேட்டகரி தான் டாப்பில் இருந்தீங்கன்னா you will be getting a seat here அப்படிங்கிறது உண்மை. ஓகே, ஸோ அடுத்தது ஸ்டெனோ. ஸ்டெனோவில் மொத்தம் 8 வேக்கன்சி ஸ்டெனோ 3ல். ஓகே, ஸ்டெனோ 3ல் 8 வேக்கன்சி, எல்லாமே டெஸ்டியூமெண்ட்க்கு 3, ஒவ்வொரு கேட்டகரிலையும் ஜென்ரலுக்கு ஒரு 3 4 இருக்குது. அதுக்கப்புறம் டெஸ்டியூ பிஎஸ்டிஎம் 1, மொத்தம் 8. ஓகேவா? ஸோ ஸ்டெனோ 4, ஸ்டெனோ 4ங்கிறது 4 கோடு, மொத்தம் 16 13. ஓகேவா? ஸோ 13 வேக்கன்சி அப்படியே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ 13. இதில் மட்டும் ஒரு சின்ன கால்குலேஷன் மிஸ்டேக் எங்கேயோ பண்ணியிருக்கிறேன், என்னங்கிறத மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா 13 13 ஓகேவா? ஓகே, ஸோ எக்ஸ்ட்ரா இந்த 3 நான் அந்த லாஸ்ட் டேபிளை மட்டும் எடுத்துருக்கிறேன், அதனால தான் அங்கே மிஸ்டேக்கு 13. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு 3 வேக்கன்சி தனித்தனியாக இருக்குது பாருங்கள். இங்கே எஸ்சிக்கு 1 எக்ஸ்ட்ரா, எம்பிசி ஜென்ரலில் 1, எஸ்சிஏ டிடபிள்யூ பிஎஸ்டிஎம். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தோம்னா எஸ்சி ஜென்ரலில் 1, ஓகே, எஸ்சி ஜென்ரலில் இங்கே 1 2 ஆகும். அதுக்கப்புறம் எம்பிசி ஜென்ரலில் 1, எம்பிசி இங்கே 3 ஆகும். அதுக்கப்புறம் எஸ்சிஏ டிடபிள்யூ பிஎஸ்டிஎம். ஓகேவா? ஸோ இவ்வளோதான். இந்த 3 டேபிள் பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. இதில் ஒரு 3 வேக்கன்சி மட்டும் நான் விட்டுருக்கிறேன். 16 மொத்தம். எஸ்சி ஜென்ரலில், எம்பிசி ஜென்ரலில், SC general, MBC general, SCA DW PSTM. ஓகேவா? எஸ்சி ஜென்ரல் 2, அப்புறம் 2 வேக்கன்சி இருக்கும். எம்பிசி ஜென்ரல் 3, 3 வேக்கன்சி இங்கே இருக்கும். அடுத்தது கடைசியாக எஸ்சிஏ டிடபிள்யூ பிஎஸ்டிஎம். இங்கே புதுசாக ஒரு கேட்டகரி, இந்த லைன் இங்கே வரும், டிடபிள்யூ பிஎஸ்டிஎம். இதில் 1 0 1. ஓகேவா? ஸோ 16 ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே சம் போட்டு வச்சிருந்ததுனால ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஃபார்முலா போட்டு வச்சிருந்தேன், அதனால் கேப்சர் ஆகிடுச்சு. 13 16 மாறிடுச்சு. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ், வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஒரு பர்டிகுலர் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அதை கீழே கமெண்ட்டில் போடுங்க, நான் ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், which means கரெக்டாக கவுன்சிலிங் போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி 30ஆம் தேதி போட்டிருந்தோம். அதில் கிளியர் கட்டாக மேனுவலாக நம்ம கம்பைன் பண்ணி எல்லா டேட்டாவையும் எடுத்து போடணும். இதே மாதிரி ஒரு டேபிள். ஓகேவா? இது வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்த வேக்கன்சி ரிப்போர்ட் வச்சு, பட் அது வந்து நம்மளாக மேனுவலாக எடுத்தது. பட் ஆல்மோஸ்ட் 98% வந்து டேட்டாவே மேட்ச் தான் ஆயிருக்கு அப்படிங்கிறது. ஓகேவா? அந்த வீடியோட லிங்க்கு கீழே கமெண்ட்டில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் ரீச் அவுட் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில். Okay, thank you, thank you.